அடா பாவியலா, கட்டி வச்ச கோட்டையெல்லாம் கரையாம்புத்து கரையென கரைஞ்சு போச்சேடா.
அம்போட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க.
என்னடா அது? இங்கே வாப்பா, இதை கொஞ்சம் இறக்கு பா. என்னதை இறக்காத, இறக்குனே இறங்கி போய் தான் கிடக்குது மலையில்.
என்ன பண்ண போற?
இறக்கு. அடே டே குணா,
ஆ புடுக்கடிக்க போறியா?
உடுக்க உடுக்க அடிக்க போறேன்டா.
உடுக்கடிக்க போறியா? சரி சரி சரி.
இது என்னடாப்பா பொடையாப்பா தூங்குடாப்பா போட்ட சாவுறதுக்கா? அடே அவன் ஏன்டா இளவடியா அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன்? கொஞ்சாச்சும் மாற்றி அடிக்க சொல்றான். ஐயோ நீர்மலைக்கு அடிச்சிட்டானே. ஐயோ ஆ இறக்கு இல்லைன்னா ஏற்றி கொண்டு விடு.
ஏப்பா
சாமியாலைக்கு போகிற இந்த ஆயா படுத்துருக்காது யாரா உன் சைடாக படுத்துருக்காதா? கரையான் கரையான் பிடிச்சிட போதும். திரும்பி படு. ஐயோ சிரிப்பை பார் பத்மினி.
நீ உடுக்கடிக்கிறத எந்திரிக்கிறது இருக்குது.
இன்னைக்கு இன்னைக்குன்னு பார்த்து உடுக்க வந்து போச்சு.
உடுக்கடி உடுக்க வந்துருச்சு, முடிச்சு வந்துருச்சு.
ஆ ஆமாம்மா, அதே தான் அதே தான் இன்னைக்கு அதே தான், வேறு வழியே இல்லை இன்னைக்கு.
ஏப்பா
ஹலோ வாலி வைப்பா, ஏன் வப்பாட்டியை பறி கொடுத்த மாதிரியே உட்காந்துருக்கேன்னா
அதனால தான் அவருக்கு பிரச்சனையே.
கேட்குதா? Hello hello.
ஏன் டீ சாப்பிடலையா?
குருவே நமச்சிவாய.
ஐயப்பன் கோயிலுக்கு என்ன மாலை போடலை?
ஐயப்பங்களுக்கு மாலை ஓடுதா?
ம்
இவன் யாரா? அவன் அம்மாசைக்கு பிறந்தவனா இருப்பேன் போல. குருவே நமச்சிவாய, குருவே நமச்சிவாய,
சிவாய நமக.
சிவாய நமவா.
அது இல்லை,
அட ஏழப்பயல ஏழப்பயல. குருவே நமச்சிவாய.
என்னதான் சொல்ல வர முண்டை? அதுக்கு மேலே இந்த டைலாக் மறந்து போச்சா இல்லை எப்படி?
யாரா அவன் கட்டவில்லை ஓ ஓன்னு இழிச்ச மணியா பொருடா.
சரி நீ பாட்டில் பேசு.
குருவே நமச்சிவாய.
ஃபர்ஸ்ட்ல இருந்தே வருவியா?
என் வாயை கொடுக்காதா, டைலாக்கு மறந்து போயிருவேன்.
அன்னைக்கு காலையில் ஆறு மணி இருக்கு.
ஐயோ ஆரம்பிச்சிட்டானே இருறா.
ஆ அதே
ஐயா கன்னிப்பட்டியில் உள்ள மாடு.
செத்து போச்சா?
ஐயா கன்னிப்பட்டில் இது என்ன ஊருனே முதல்ல?
கன்னிப்பட்டி தானா?
விளங்காத முண்டை நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டு தெரியலங்கிற.
கன்னிப்பட்டி தானே? விளங்க ஓ கப்ளிங்ஸ் வாஸ். கன்னிப்பட்டியில் உள்ள மாடு
பின்னாடி நிற்கிற மாடா.
ஐயா கிழக்க சார்.
அவ்வளோதான், சோழி முடிஞ்சுச்சு. அதோட உள்ள போயிடலாம்.
இங்கே வாவே, இப்படி உட்காரு. மண்டைய போடுறா கொப்பேர் மிக்க படம் எடுத்த மாதிரி. ஏய்
ஏய் ஏய், நீ பாவம் மத்தியானம் சாப்பிடலன்றதுக்காக வாழைப்பழம் கொடு.
மைக்கை நக்கிறாரா?
டே முண்டை சட்டி போடலடா, கண்டங்கருவ மாதிரி கிடக்குது. இந்த இந்த தட்டி மனுஷன் இருந்து ஒரு சட்டி போட மாட்டியா?
சட்டி போட்டுருக்கடா.
தாயலி கொலை அக்குறான்டா அன்னைக்கு. குருவே என்ன மச்சி வாசிக்கிறான், அவுந்து போச்சு.
ஓயாம அவரு அவருக்கு
அவுருதுராகிறடா. குருவே நமச்சிவாய கன்னிப்பட்டியில உள்ள மாடு என் தாய கூட்டிக்கிட்டு
வேற தோண போயிருச்சா?
ஐயா கம்மாக்குள்ள போகுதாடா.
ஏய்
என்ன
ஆத்தா பகவாயி சூறாவளி காளி சக்கம்மாவாடி.
இவன் என்னடா டொக்கு எடுத்த மாதிரி ஆடுறான்? சோப்பாடியா? கீழே ஓதம் போல அடியில கடமா இருக்கும்.
பொறுமை சாமி, பொறுமையா வரணும். பிள்ளைய போட்டு ஆவாட்டக்கூடாது.
இவன் யாருடா? நடுக்கூர் சாபத்துல கோடைக்கு வந்த மாதிரி.
நீங்க தானே போடாயி
ஆமா ஆமா ஆமா, உட்காருப்பா உட்காருப்பா. அந்த நேரம் மருதமணி வாயில வைங்க. அட இருடாவே யாராவே குரமாசத்தில் பிறந்தவனே. வைடா வைடா. எதுக்கு பந்தி கிந்தி போடுறாங்களோ? அடே சாப்பிட்ற இலைய உட்காராட்டா குட்டியை வச்சு.
இல்லை, சாப்பிட்ற வாழையில இருந்தா விரிச்சு சாப்பாடு சோற போடலாம்.
சரி.
வாயில சொன்ன
சொன்னதை கேளு,
என்ன மடு ஒரு சைஸ்
போடாங்க, தொடக்கூடாது, நான் சுத்தம் இல்லாம இருக்கேன்.
சி தள்ளி போறாங்கட்டு.
கிட்டத்துல வாங்க.
பக்
வாயில வை.
தம்பி இருடா, இது என்னடா பொம்பளை? மருதபடி.
கோடாங்கி மாலை மரியாதை.
அடே இது என்னடா அது? காசிக்கு போல தொலைவாடா. ஆ உள்ள இருக்குது, வந்து பிடிச்சிக்கிறியா?
ஆ
குஞ்சு
குஞ்சு அவுத்துக்கிட்டு போயிடுச்சுடா.
கொஞ்சம் அவுத்துட்டு போயிருச்சா? பத்தேடா சூடம் எங்கடா?
சூடம் இருக்கு.
தின்னூறு வெள்ளையா இருக்குது.
தின்னூறு வெள்ளையா இல்லாம அப்புறம் என்ன கருப்பாவா இருக்கும் கோடாங்கி?
சாமி சொல்லி வரேன்னு ஊம் போடுறா,
நல்லா ஊம் போடுவேன் விடு.
ஊம் போடுறா. சூடத்த
உங்க புடுக்க காமிங்க.
உடுக்கு உடுக்கு உடுக்கு,
ஆ உடுக்குதா?
உடுக்குடா
ஆவேசப்படாதடா பைப்பேல.
உடுக்குடா, பொத்து போடாடா, ஓசி வாங்கிட்டு இருக்குது.
உடுக்கத்தான் சொன்னேன். வேற இந்த கன்னிப்பட்டி கிராமத்துல இருக்க மக்களை காக்கணும்
உடுக்கத்தான் சொன்னியா? சரி சரி. அதுக்கு அவன் தலையில கொட்டுறாய். ஐயோ சொல்லி வாரேன். குறிவாக்க வந்திருக்கிற தம்பி.
சொல்லி வாங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அட சொந்த ஒரு மருதமணி.
ஏய் மருதங்குடி, மருதமணி பேரு, மருதங்குடி ஊரு.
சொந்த ஊரு மருதமணியா?
மொத்தம் நான் ஒழுங்கா சொல்லி வர்ற கேளு. சாமின்னா சொல்ல வரணும்.
ஆ
ஐயா உங்க பாட்டே நாலு பேரு நாலு பேரு ஒரு கிழவிய வச்சிருந்தாங்க.
கிளவிய வச்சிருந்தாங்களா குமரிய வச்சிருந்தாங்களா?
சொல்லி வர்றேன் மருதமணி, எனக்கு கடுப்பு உண்டாயிரும். அப்புறம்
கடுப்புண்டையில எல்லாரும்
கடுப்பு உண்டாயிரும்டா. ஒட்டியாச்சு. ஐயா கிழவி ஆடு ஓட்டி போறா.
ஆட அவ ஓட்டுனாலா இல்ல இவள ஆடு ஓட்டுச்சா?
அவன் எங்க போறான் பாரு, கப்ளிங்க்கு போறான் பாரு, கப்ளிங்க்கு போறான் பாரு. ஐயா சொல்லி வர கேளு மருதமணி.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா ஆடு ஓட்டி போறப்ப சாமி வரும்டா.
ஏன்றது அடுத்த வரி தெரியாம ஏய் என்ன நொப்பத்தா ஒரு சாப்பி வருது.
அட கிழவி மல்லாக்க விழுந்துட்டா.
மல்லாக்க விழுந்தா கிழவனுக்கு நல்ல யோகம் தானே.
ஐயோ உனக்கு மருதமணி யோக குஞ்சில இருக்குறா.
கொஞ்சம்
அடவ மாசம் ஆயிட்டா மல்லாக்க விழுந்தவன.
மல்லாக்க விழுந்தா இப்படி மாசமாவா? சூரியன் என்ன மட்டும் காசு போட்டுச்சா?
கீழே இருக்குது, கீழே இருக்குது.
சூரிய டொக்கா ஓசு வச்சிருக்கடா பெருசா. கப்ளிங்கா எல்லாம் கப்ளிங்கிலே இருக்கிறாங்களே. ஐயா இந்த நேரம்
எப்பத்தே வரணுங்க. ஏய் ஏய் இதே சொல்லிக்கிட்டா எப்பத்தே
டைலாக்கு மறந்து வச்சேடா ஒரேடா பேசி.
நேத்து ராத்திரி
வாங்க சாமி.
இவன் என்னடா கட் ஆ
ஐயா, உங்களை பத்தி கேள்விப்பட்டேன்.
வாங்க வாங்க.
ஐயா கோடாங்கி,
திண்ணூறு இல்லாம போச்சு இன்னைக்கு.
புள்ள இல்லாத ஆளுக்கு புள்ள கொடுக்குறீங்களா?
ஆமா நம்ம தான்.
சங்க பேசிக்கிட்டாங்க.
டேய் உனக்கு இந்த குண்டு.
கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாரு,
ஆமா
ஆ
கல்யாணம் முடிஞ்சவங்களை தீர்த்து வைப்பாரு.
நம்ம வேலையை அதுதான்.
சரியா சரியா சரியா. ஐயா, கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் ஆச்சு, இன்னும் புள்ள இல்லை.
ஐயா ஏ சொல்லு. ஏ ஓ நீ உழைக்கிறது சரியில்லாமல் உழைச்சிருப்ப. நல்லா உழைச்சிருந்தா ஃபுல்லாக வந்திருக்க பெருவரில் விடும்.
எவ்வளோ வேதனை சொல்லியிருக்கேன், சிரிச்சுக்கிட்டு
ஏடா இழப்ப இளமையில எவனாச்சும் ஒருத்தன் ஒருத்தன் மட்டும் தேங்காயை கொண்டு வந்தான். சாமி வாக்க வந்து எவனாச்சும் காணிக்க கொண்டு வந்தானா? ஏடா
ஏன்னா காசுக்கு பீதுங்கிறவன்.
டேய்
ஏன் இப்போ குழந்தை இல்லையே?
கோடாங்கி, அரைமுடி என்கிட்ட இருக்கு, அரைமுடி என்கிட்ட என் பொண்டாட்டிட்டு வச்சிருக்கான்.
உன் அரைமுடியை நீ வச்சிருக்கிறியா? உன் பொண்டாட்டி அரைமுடியை நீ வச்சிருக்கிறியா?
தேங்காய் துவைய அரைக்க வச்சு
துவை அரைக்க நல்லா கரண்டி தின்றா. ஐயா உன் பொண்டாட்டிக்கு புள்ள இல்லை.
ஆமா, கரெக்டா சொல்றாருயா.
கரெக்டா சொல்றேன் தியா? நமக்கு தியா நமக்கு தெரியாததா?
ஐயா நம்பர் வாங்கியா?
காலையில வாங்கிக்கங்களா?
உங்க விசிட்டிங் கார்டு கொடுங்க.
எதுக்குங்க
உங்க விசிட்டிங் கார்டு கொடுத்தா எல்லா பேரும் ஆளுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு வர்றேன்.
கொடுத்துறா?
ஐயா
ஆ நல்லா உடுக்கு அடிக்கிறேன்.
நல்லா புடுக்கு அடிக்கிறீங்க.
ஐயா சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
ஐயா புள்ள இல்ல, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகி போச்சு.
அதைத்தான் எத்தனை வட்டம் நான் சொல்லுவேன், எத்தனை வட்டம் சொல்லுவேன்? பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை, அதுதான் இல்லைன்னு அவன் தான் சொல்லிட்டானே. அப்புறம் நீ எத்தனை வட்டம் சொல்லுவேன்? பிள்ளை
சொல்லி வரல கதையில.
அவனுக்கு இன்னும் பொண்டாட்டியே இல்லை, பிள்ளை இல்லைன்ற.
பொண்டாட்டியே இல்லையாடா?
இருக்கு, பக்கத்து வீட்டுல இருக்க,
அடுத்த பொண்டாட்டிக்காடா புள்ள உட்கார. சாமி சொல்லி வருதுடா,
பக்கத்து வீட்டு
சாமி சொல்லி வருதுடா. உட்கார்
ஐயா உட்காருங்க,
ஐயா, நீ உட்கார் சாமி. ஐயா நல்லா இருப்ப, உட்கார்.
உட்காருங்க, இங்க இங்க உட்காருங்க.
ஐயோ அட புள்ள இல்ல காரணத்தினால உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடிட்டா.
இல்ல சந்தேகம் சந்தேகம் கேட்கிறான், சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க.
சந்தேகம். இவர் பொண்டாட்டிப்பா, நீ என்ன ஓ பொண்டாட்டி ஓடி பண்ண மாதிரியே கேட்குறியண்ணா?
நாட்டுல ஒருத்தருக்கு ஒரு சந்தேகம், இவருக்கு ஒரு சந்தேகம்.
ஒரு ஒரு சந்தேகம். ஐயா ஜாய் எனக்கு வேற மாதிரியே வந்துடும் அன்னைக்கு. ஐயா உன் பொண்டாட்டிக்கு புள்ள இல்லாத
தேங்காய் கொண்டு மண்டே உடச்சு போட வேண்டாம். எத்தனை வட்டம் பொண்டாட்டி பிள்ளை இல்லை, பொண்டாட்டி பிள்ளை இல்லை.
அது அட எச்சி புத்திக்காரனே அதையும் வந்துக்கிறேன் பாரு.
அண்ணே கரெக்டா வளர்த்துருக்கீங்க.
இருடா சொல்லி விடுங்கடா ஐடியா, சொல்ல விடுங்கடா. இப்போ எங்கடா உன் பொண்டாட்டி எங்கடா?
கொண்டாட்டி ஊர்ல போயிடுச்சு.
ஊர்ல ஓட்டு நீ எதுக்கு வந்த?
ஐயா ஊர்ல போயிச்சா ஒரு நாளைக்கு நம்ம கட்ட கட்ட கட்ட.
எப்படி எட்டாம் பாருங்க வேற மடுவ. சாமி சொல்லி வர சித்த கேளுங்கடா. இது வேற மொந்து மொந்துக்கு இன்னைக்குன்னு வாத்து
முண்டைக்கு அடிக்க தெரியல, மொத்து மொத்து.
கொடுக்க நான் ஒரு வட்டம் அடிச்சு பாக்குறேனே.
புடுக்கையா எங்க அடிங்க.
கொடுக்க
ஏ
கையடிங்க.
நேத்து ராத்திரி
இழுத்துக்கிட்டு சன்னி வந்த மாதிரி அட இருக்கடா. ஐயா முண்டை முண்டை இவ்வளவு அடி அடிச்சேன் சவுண்டு கேட்கலையாடா.
நான் அடிச்சா தானே சவுண்டு.
அடிக்கலையா?
எனக்கு கையடியே அடிக்க தெரியாது.
உடுக்குடா உடுக்கடி. அட மருதங்குடி எல்லையில டாய்.
ஏய் என்னதான் புலந்துற என்னடா சொல்ற?
ஓய் டேய் மருதங்குடிடா, ஊரு பேரை சொல்லி வரடா. மருதங்குடி எல்லையில
இதை தாண்டா ஒரு வருஷமா சொல்லிட்டே இருக்கிறேன், இன்ன வரைக்கும் சொல்ல வந்ததே
என்ன சொல்ல விடல.
முதல்ல கன்னிப்பட்டி எல்லையில கன்னிப்பட்டி எல்லையில அப்ப மருதக்குடி எல்லையில மயிர புடுங்கையில கயிற திருக்கையில நம்ம தலை கெட்டையில என்னடா கோடாங்கி
சொல்லலையாடா.
டேய் உனக்கு புள்ள வேணுமா வேணாமா?
எனக்கு பிள்ளை வேணாம்.
ஓ பொட்டாட்டிக்கடா வேணுமா வேணாமா?
இருக்காங்க அவ பொண்டாட்டி அங்க இருக்காங்க
ஆ இருக்கா? எங்க மருதக்குடியிலையா?
வெதவுளில.
நீ சும்மாரியா கண்டிப்பட்டி சும்மா சும்மா கண்டிப்பட்டிக்கிற இது வேற அவுத்துட்டு அவுத்துட்டு போகுது. கண் ஐயோ கண்டிப்பட்டின்னு தான் பாட்டே வருது. விடுறா மாட்டாமே அடிப்பான்டா. ஐயா உங்க அப்பத்த செம்பிளி ஆடு ஓட்டி போறா. செம்பிளி ஆடு ஓட்டையில கெடா முன்னுக்கு பாயுதுடா.
ஆமா கெடா மின்னுக்கு பாயாமா பின்னா பின்னாடி அவையும் மின்னுக்கு பாயாமா அப்புறம் பின்னாடி அவையும்.
கெடா பின்னாடி தாட்டா பாயணும். அப்போதைக்கு கிளவி மண்டைய போட்டுட்டா.
அவன் மண்டையும் போடுவா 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 மண்டைய போடுவா மண்டைய
ஆத்தி இவன் கப்ளிங்ஸ பாக்குறான்டா. மண்டைய போடுவாளா? நீ வேற மாதிரி சொல்லிடுறாடா. மண்டைய போட்டதுமே கிளவி நிறமாசமா ஆயிட்டா.
கிளவியே மண்டைய போட்டா அப்புறம் நறு மாசமாவா?
இன்னொரு கிளவிடா, இன்னொரு கிளவி உங்க முப்பாட்டன்ல இருந்து சொல்லி வரேன்டா.
இன்னொரு கிழவி அவ தங்கச்சியோட கிழவி
தங்கச்சியோட கிளவி சொல்லி முப்பாட்டன்ல இருந்து ஈல் போடு சாமி.
நான் ஊம் போடுறேன்,
டேய் யூம் போடுறா.
நீங்க சொல்றதுக்கெல்லாம் சரின்னு சொல்றேன்
அப்ப மண்டைய போட்டதுமே.
ஐயா.